இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content Japanese urban legend Oiwa. Oiwa அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அழகான பொண்ணு japan ல இருக்கிற ஒரு கிராமத்துல வாழ்ந்துட்டு வரா. இவ ஈமுன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பையனை லவ் பண்ணிட்டு வரா. அவன் ரொம்பவே ஏழ்மையான பையன். இருந்தாலும் இவ அவனை ரொம்பவே லவ் பண்றா. ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடக்குது. ஒய்வாவும் கன்சீவ் ஆவறா. ஒய்வாக்கு ஈமுன் ஏழ்மையா இருக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா ஈமுன் அதை நினைச்சு ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அவருக்கு இதனால ஸ்ட்ரெஸ் அதிகமாகி ஒய்வாவை கத்துறாரு, ரொம்பவே திட்டுறாரு. ஒரு ஸ்டேஜில் கம்ப்ளீட்டா ஒய்வாவை வெறுக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இவருக்கு ஒரு பணக்கார பெண்ணோட தொடர்பு ஏற்பட்டிருக்கு. ஆனா அந்த பொண்ணுக்கு ஈமூனுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆச்சு அப்படின்ற ஒரு விஷயம் தெரியவே தெரியாதான். ஒரு நாள் ஈமூனை பார்க்க அந்த பொண்ணோட அப்பா வீட்டுக்கு வராரு. அவருக்கு அப்பதான் தெரியுது ஈமூனுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயம். ஆனா அவரு ஈமூன் கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட பொண்ணு உங்களை ரொம்பவே லவ் பண்றா, ஸோ நீங்க அவளை மேரேஜ் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும், நீங்க ஒன்று பண்ணுங்க, உங்க ஒய்ஃபை கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு ஈமூனும் சம்மதிக்கிறாரு. அன்னைக்கு நைட்ல ஃபுட்டில் விஷம் வைக்கிறாரு ஒய்வாக்கு. ஒய்வாவும் அந்த விஷத்தை சாப்பிட்டுறாங்க. கொஞ்ச நேரத்துல வயிற்று வலி ஏற்பட்டு ரொம்பவே கத்துறாங்க. இதெல்லாம் ஈமூன் சைலண்டா உட்காந்து பார்த்துட்டே இருக்காரு. இந்த விஷத்தோட தாக்கத்தினால அவங்க மூஞ்சி ரொம்பவே சேஞ்ச் ஆயிடுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அபாட்டம் ஆயிடுது. ஆனா அவங்க இறக்கல. என்ன இவ சாகவே இல்லை, இன்னைக்கு நைட்டு இவளை எப்படியாவது கொன்னுடணும் அப்படின்னு சொல்லி வா நம்ம ஒரு வாக் போயிட்டு வரலாம் அப்படின்னு ஒய்வாவை கூப்பிடுறாரு. கூட்டிட்டு போறாரு. ரொம்ப தூரம் கழிச்சு ஒரு கிணறு வருது. அந்த கிணத்துல ஒய்வாவை தள்ளி விட்டு அவளை கொன்னுடுறாரு. ஒய்வாவை கொன்னதுக்கு அப்புறம் ஈமூனுக்கு அந்த பணக்கார பொண்ணோட மேரேஜ் நடக்கிறதுக்கு முன்ன நாள் அவரு ரூம்ல ஸ்டே பண்ணியிருக்காரு. அப்போ அவர் பக்கத்துல இருந்த ஒரு லேம்ப்பு ரொம்ப டிம்மா எரிஞ்சிருக்கு. அதை அவரு பார்த்துட்டே இருந்திருக்காரு. அப்போ அதுல ஒய்வாவோட முகம் தெரியுது. அது மட்டும் இல்லாம துரோகம் அப்படின்ற ஒரு வேர்டும் அவருக்கு கேக்குது. மேலும் அந்த ரூம் ஃபுல்லாவே ஒய்வாவோட சிரிக்கிற சவுண்டும் கேட்டுட்டே இருக்கு. நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்ததுனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தோணுது போல அப்படின்னு சொல்லிட்டு அவரு தூங்கிடுறாரு. அடுத்த நாள் அவருக்கு அந்த பணக்கார பொண்ணோட மேரேஜும் நடக்குது. அன்னைக்கு நைட்டு அந்த பணக்கார பொண்ணை அவர் ஃபேஸ் பண்றாரு. அப்போ அந்த பணக்கார பொண்ணோட மூஞ்சி ஒய்வாவோட முகமா மாறுது. பிளஸ் அந்த சிரிப்பு சவுண்டும் கேக்குது. அது மட்டும் இல்லாம துரோகம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க அந்த ஒரு பொண்ணு. இதனால அவங்கள ஒய்வான்னு நினைச்சு பக்கத்துல இருக்க வாள் எடுத்து அவங்க தலைய ஈமுன் வெட்டிடுறாரு. ஆனா இறந்து போனது அந்த பணக்கார பொண்ணு. அவங்க தலையை வெட்டிட்டு இவரு வெளியே ஓடி வந்து அவங்க வீட்டுக்குள்ள போய் டோரை க்ளோஸ் பண்ணிடுறாரு. அந்த பணக்கார பொண்ணு இறந்த விஷயத்தை தெரிஞ்ச அவங்க அப்பா ஈமுன் வீட்டு டோரை நாக் பண்றாரு. அப்போ ஈமுன் டோரை ஓபன் பண்ண உடனே அவரோட ஃபேஸும் ஒய்வா ஃபேஸாக சேஞ்ச் ஆயிடுது. துரோகம் அப்படின்ற ஒரு வேர்டும் அவருக்கு கேட்டுட்டே இருந்திருக்கு. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம மறுபடியும் ஒரு வாள் எடுத்து அவங்களோட அப்பா தலையவும் அவரு வெட்டிடுறாரு. வெட்டிட்டு வெளியே ஓடி போறாரு. அவருக்கு அந்த துரோகம் அப்படின்ற ஒரு வேர்ட் மட்டும் கேட்டுட்டே இருந்திருக்கு. அதனால பயங்கரமா காதை க்ளோஸ் பண்ணிட்டு ரொம்ப ஸ்பீடா ஓடி போறாரு. ஓடி போய் ஒய்வா இறந்த அதே கிணத்துல விழுந்து இறந்துடுறாரு. இந்த சம்பவத்தை பார்த்த ஒரு சில பேரு ஈமுன் தானா போய் அந்த கிணத்துல விழவே இல்லை, அவருக்கு பின்னாடி வெள்ளையா ஒரு உருவம் இருந்தது, அந்த உருவம் தான் ஈமுனை தள்ளி விட்டுது, நாங்க அதை பார்த்தோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. இதுதான் ஒய்வா ஜாப்பனீஸ் அர்பன் லெஜெண்டுக்கு சொல்லப்படுற கதை. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.